மீன் ஃப்ரையை பொறுத்த வரைக்கும் நிறையா மசாலா போடணுங்கிற அவசியம் இல்லை. வெறும் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு பிரட்டினாவே ஃப்ரை பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள்.
ம் ம்
இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால தான் நிறையா போட்டுக்கிறேங்க. அடுத்து வந்து இது வந்து வெறும் மிளகாத்தூள். இது காரம் கம்மியாக இருக்கிறதுனால இது ஒரு ரெண்டு ஸ்பூன்.
சரி.
அதுக்கடுத்து மஞ்சத்தூள்,
என்னைக்குன்னு போட்டிருக்கான், என்னைக்குன்னு கேட்கறாங்க.
உப்பு.
வைக்க தான் போட்டிருக்கா.
இது வந்து கல் உப்பு அரைச்சது.
இதே சங்கரையா இவர்கிட்ட சொல்லிட்டு இருபத்தாறாம் தேதி வராரான்னு பார்ப்போம்.
அதுக்கடுத்து மிளகுத்தூள். மிளகுத்தூள் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும், அதனால் மிளகுத்தூள்.
சங்கரையாவை கூப்பிட்டுருக்காங்களா? அப்ப சங்கரையா வரும்போது சரவணனுக்கு சொல்லணும்ல இருபத்தாறாம் தேதி, நீ இருபத்தெட்டாம் தேதி தான் ரிலீஸ் ஆயிருக்கான். நான் காலையில நோண்டிடுவேன் விடுங்க.
அதுக்கடுத்து கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர்.
நோண்டிட்டு
அந்த மசாலாலாம் பிரியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம்.
சங்கரையா சொல்ல மாட்டான். சங்கரையா அனுமதி கொடுத்தா எனிமிட்டி வந்துடும்ல. சரவணா என்ன என்னைக்கு மீட்டை நான் காலையில ஃபோன் போட்டு வரேன், ரஜினி கூப்பிடுறேன், சங்கரையா லிஸ்ட்ல இருக்காப்பியா அப்படின்னு கேட்டா தெரியுது. அதனால அதெல்லாம் தெளிவா பண்ணணும். அதனால ஒரு நாளைக்கு அதை பார்த்துக்கலாம். நாளைக்கு முழுக்க அதுதான் வேலை. புதன்கிழமை ஒன்று அது பண்ணணும். கண்டிப்பா வருவார். மந்திரி வந்தாருன்னா தட்சிணாமூர்த்தி வருவார். நீங்க ஏன் பெட்டிஷன் எழுதி தட்சிணாமூர்த்தி கொடுக்கக்கூடாது? பத்து மாவட்டம்னா நூறு பேர், பத்து துறையில ஒவ்வொரு துறையிலையும் பத்து பேர் வந்தாங்கன்னா கூட அது நூறு பேர் ஆயிடும். இல்ல பத்து பேர் தான் ஒரு மாவட்டத்துக்கு பேசுறதுக்கு போடுறாங்க.
அதை கலக்கி மீனில் அப்படியே தடவி ஒரு அரை மணி நேரம், ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருந்தா மசாலாலாம் அதில் போய் நல்லா கோட்டிங் ஆகிடும், நல்லா உள்ளெல்லாம் இறங்கிடும்.
எப்படி நீங்க எந்த குறுக்கு எந்திரிச்சு பேசணும்னு சொல்றாங்க?
அதுக்கு பிறகு நம்ம தோசைக்கல்லில் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியதுதான்.
ஐயா நம்ம குறுக்கு எந்திரிச்சு பேசுனா ஏன் இல்ல இல்ல ஹலோ, நீங்க இப்படி விட்டோம்னு வச்சுக்க, நம்ம குறுக்கு எந்திரிச்சு பேசணும்னா மந்திரிக்கு முன்னாடி கலெக்டரே பேச முடியாது.
முதலமைச்சர் கொடுத்தாங்கன்னா அந்த நம்ம தட்சிணாமூர்த்திக்கு பார்த்துட்டு ஆனால் நம்ம கலெக்டர்கிட்ட கேட்கணுங்க.
நல்லா ஏற்கனவே கழுவி இதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம்.
அதனால
அதில் நம்ம மசாலா தடவி
நான் நாளைக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சா போதும்.
என்னைக்கு மீட்டிங்? புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை ரெண்டு நாளும் முன்னாடி நீ சொன்ன மாதிரி ஜிஓ போட்டிருந்தாங்கன்னா அவங்க
அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம மசாலா தடவி ஊற வச்சாச்சு.
வெளியே யாரு?
அப்படியே முடிக்க போகிறோம். நம்ம மசாலா தடவி
வந்துருக்காது.
மசாலா தடவி அப்படியே ஊற வச்சுட்டு நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணுறத நாம் பார்த்திங்கன்னா விறகு அடுப்பில் தோசைக்கல்லில் தான் ஃப்ரை பண்ணுவோம். அதை அப்படியே எப்படி ஃப்ரை பண்ணுறோங்கிறத பார்க்கலாம்.
நானும் இந்த கலெக்ஷன் பண்றாரு.
பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம் தோசைக்கல்லில் தான். எப்படி மொறு மொறுன்னு சவுண்டுட்டு பாருங்கள். இப்போ தான் போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி ரோஸ் கலரில் ரோஸ் போய் சவுண்டுட்டே இருக்குது பாருங்கள். இது எந்த கெமிக்கலும் எதுவும் கலந்ததும் இல்லை, எதுவும் இல்லை. அப்படியே சொன்ன பொருள் அப்படியே போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அப்படியே போட வேண்டியது. இது வந்து நாட்டு ஜிலேபி. நாட்டு ஜிலேபினா எவ்வளோ பெருசு இருக்குங்க. ஏரியில் ஒரு ஆறு மாதம் கழித்து இருந்தது, பிடிச்சிக்கிட்டு வந்து செஞ்சது. நாட்டு ஜிலேபி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுதான் நாங்கள் செஞ்சோம்.
உட்காந்துடுறா அப்படின்னா தான்.
அப்படியே பாருங்கள் எப்படி சவுந்து போய் எப்படி மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். அப்படியே கையை வச்சோடனே நல்லா பொச பொச பொசன்னு இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள். பிச்சோடனே பொச பொச பொசன்னு கையை வச்சோன்னா அப்படியே இருக்குது. அப்படியே வந்துடுச்சு கையில். மீன் குழம்புல ஒரு பீஸ், மூணு பீஸ் அது பாருங்கள், அதுவும் எப்படி இருக்குன்னு. அப்படியே ரெண்டுத்தையும் சாப்பாடு மீன் குழம்புக்கும் மீன் வறுவலுக்கும் அப்படி இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அப்படியே சாப்பாட்டு மேலே வச்சு சாப்பிட்டா சொர்க்கமாக இருக்கும். தனி டேஸ்ட்டே மீன் குழம்புக்கும் மீன் வறுவலுக்கும். எப்பயுமே மீன் குழம்பு நாங்கள் வச்சோன்னா மீன் பொரிக்காமல் சாப்பிடவே மாட்டோம். இது முள் எடுக்கிறதா ஈஸிங்க. ஒருத்தங்க எடுக்க தெரியாதவங்க தான் அப்படி எடுத்துகிட்டு இருப்பாங்க. நாட்டு ஜிலேபியில் முள் அதிகமாக இருக்குங்கிறது அது அவங்களுக்கு எடுக்க தெரியாதனால தான் முள் அதிகமாக தெரியும். ஈஸியாக சாப்பிட்லாம்.
அப்படியே அதை கொஞ்சம் பிச்சு இது கொஞ்சம் பிச்சு ரெண்டும் சாப்பாட்டு மேலே வச்சு சாப்பிட்டா தனி டேஸ்ட்டு தாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க, அதுக்குள்ளே தீர்ந்துருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நாம் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி. Thank you friends.